வாய்க்கும்.
வாய்க்கும். பக்க சொல்லுங்க, பக்க சொல்லுங்க. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
பக்கத்துல சேர்ந்து படிங்க.
செய்வதெல்லாம் வாய்க்கும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
மூணாம் வசனம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சொல்லுங்க, அவன் செய்வதெல்லாம்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
எல்லாம் சொல்லுங்க, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
சொல்லுங்க, நான் செய்வதெல்லாம் வாய்க்கும். சொல்லுங்க, நான் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
நான் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
குழம்பு வச்சா நல்லா வரும், சோறு வச்சா குழையாது. குழம்பு வச்சா நல்லா வரும், சோறு வச்சா குழையாது. கறி குழம்பு செஞ்சால் டேஸ்டாக வரும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, நான் செய்கிற குழம்பு வாய்க்கும், நான் செய்கிற என்னதா சாப்பாடு வாய்க்கும், நான் செய்கிற பிரியாணி வாய்க்கும், நான் செய்கிற வியாபாரம் வாய்க்கும், நான் செய்கிற தொழில் வாய்க்கும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. என் பிள்ளைகளுடைய படிப்பு வாய்க்கும். சொல்லுங்க, என் பிள்ளைகளுடைய படிப்பு வாய்க்கும்.
வாய்க்கும்.
என் பிள்ளைகளுடைய என்னது திருமண காரியம் வாய்க்கும். சொல்லுங்க, திருமண காரியங்கள் வாய்க்கும்.
வாய்க்கும்.
நான் வீடு கட்டினா அது வீடு கட்டுறது எனக்கு வாய்க்கும். ஹல்லேலூயா. என் பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களை நான் பிளான் பண்ணால் அது வாய்க்கும்.
ஆமென். வாய்க்கும்.
அது என்ன பண்ணாது? கண்டிப்பாக வாய்த்தே தீரும். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஆமே. வாய்க்கும். சொல்லுங்க, வாய்க்கும்.
வாய்க்கும். வாய்க்கும்.
காரிய சித்தி வாய்க்கும்.
காரிய சித்தி வாய்க்கும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்லுங்க, பக்கத்தில் இருக்கிற அர்த்தத்தை சொல்லுங்க. உங்களுக்கு தெரியாது, உங்களை பற்றி கை பிடிச்சி போய் ஏந்திருங்க, ஏந்திரிங்க, ஏந்திரிங்க. உங்களுக்கு யார் யாரெல்லாம் விருப்பமாக இருக்கிறோ அவங்ககிட்ட ஏஞ்சி போங்க. எழுந்துருங்க, அப்படியே நிற்காதீங்க. நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு சொல்ல உங்களுக்கு தெரியாது. எழுந்து ஏஞ்சி போய் சொல்லுங்கள், எழுஞ்சி போய் சொல்லுங்கள். அன்பா யாரெல்லாம் நேசிக்க, நீங்கள் செய்யறது வாய்க்குங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க சொல்லுங்கள். அவங்கள பார்த்து நல்லா சொல்லுங்களேன். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். நீங்கள் செய்வது வாய்க்கும். பாருங்க, காலையில் ஒரு பிளஸ் பண்ணிட்டு வந்தீங்க நீங்கள். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமேன்.
ஆமென்.
ஆமாம், கர்த்தர் நல்லவர்.
ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர்.
நல்லவர்.
பாருங்க, பாருங்க, லேடிஸ் தான் பாருங்க ரொம்ப கீழ்ப்படிதெல்லாம் பொங்கிட்டாங்க பாருங்க. அவங்க சொன்னோன்னா இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்களாம் தீர்க்கதரிசிங்க. தீர்க்கதரிசினால நீங்க தான் தீர்க்கதரிசி. சகோதரர், நீங்க தான் யாருங்க?
தீர்க்கதரிசி.
உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அது நடக்கும்.
ஆமென்.
முதல் நீங்க நம்ப ஆரம்பிங்க. சொல்லுங்க, நீங்க நம்ப ஆரம்பிங்க.
நம்ப.
வாங்க, எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? இயேசு சொல்றார், மரணமும் ஜீவனும் எதுல இருக்குதுங்க?
வாயில இருக்கு.
நாவின் அதிகாரத்துல. அதன் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை
புசிப்பார்கள்.
புசிப்பார்கள். சொல்லுங்க, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்குது.
இருக்கு.
இயேசு சொன்னார், அவன் சொன்னபடியே ஆகும். சொல்லுங்க, இயேசு என்ன சொன்னாருங்க?
அவன் சொன்னபடியே ஆகும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவன் சொன்னபடியே.
ஆகும்.
ஆமா, மோசே சொன்ன ஒரு வார்த்தை கூட, யோசுவா சொன்ன ஒரு வார்த்தை கூட என்ன பண்ணல, தரையில விழவே.
இல்ல.
அப்படிப்பட்ட காலத்தில் உங்களை கொண்டு வந்து வைக்க போறாரு.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஆமேன்.
ஹல்லேலூயா. ஆமென்.
சரி, இப்போ போன வாரம் ஒரு 3 காரியம் பார்த்தோம். யாரை பற்றி பார்த்தோம் போன வாரம்? இங்கே யாரும் சொல்லாதீங்க, இந்த சைடு பார்க்கலாம்.
தானியேல்.
இவங்கள தானியேல். சரி, பின்னாடி இருக்கிறவங்க சொல்லுங்க. ஒரு 3 காரியம் சொன்னோம். தானியேல். சரி, 3 காரியம் சொன்னோமே தானியேலை குறித்து சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்குள்ளெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸ்தோத்திரம், விசுவாசம், அப்புறம் ஜெபம். கரங்களை தட்டும், கரங்களை தட்டு. உள்ள போயிடுச்சு, உள்ள போச்சு. வேலை நடக்குதுப்பா, நடக்குது, நடக்குது. தானியேல் என்ன பண்ண? எல்லாத்துக்கும் 3 காரியம். அவன் ஏன் ஜெயமா இருந்துச்சு? அவனுக்கு ஏன் 10 மடங்கு சாமர்த்தியம் இருந்துச்சு? அவன் ஏன் மொத்தத்தை காட்டிலும் நாணமா இருந்தான்? அவனுக்குள்ள ஏன் விசேஷித்த ஆவி இருந்தது? அவன் எதனால எல்லாத்த காட்டிலும் மேலா உயர்த்தப்பட்டான்? ஹல்லேலூயா. முதல் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. முதல்ல என்ன பண்ணுங்க?
ஸ்தோத்திரம்.
சில பிரசங்கியார் சொல்லுவாங்க, ஸ்தோத்திரம் சொன்னானா பிசாசுக்கு ஆத்திரம் வந்துருமா. ஸ்தோத்திரம் சொன்னானா அவனுக்கு என்ன பண்ணுமா?
ஆத்திரம்.
அவனுக்கு வந்தா வந்து போட்டான். எதான்னு நீ எவ்வளோ ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறியோ, நான் சொல்கிறேன், உன்னை காட்டிலும் ஷைன் ஆக முடியாது மற்றவங்க.
ஆமென்.
தாவீது ஸ்தோத்திரம் சொன்னான், எப்போ கர்த்தரை எக்காலத்தில் நான் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில்.
இருக்கும்.
அதனால தான் தாவீது என்ன கண்டார்? எனக்கு பிரியமானவன் சொன்னார், எனக்கு சித்தமானவன்லாம் செய்வான்னு சொன்னார்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
முதல்ல ஸ்தோத்திரம். ரெண்டாவது அவன் என்ன பண்ணான்?
ஜெபம் பண்ணு.
ஜெபம் பண்ணான். முத்திர மோதிரம் கையை வச்சு மரணமே போனாலும் அடடடா, கதவு திறந்து வச்சு தான் வெட்ட வேலையாக நான் இப்பயும் ஜெபம் பண்ணுவேன். மறைஞ்செல்லாம் என்ன பண்ண மாட்டேன், ஜெபம் பண்ணவே ஜெபம் பண்ணான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபம் பண்ணணும்னா சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்னு சொன்னா என்ன பண்ண? சாப்பிடணும்னு சொன்னால் முடியுமாங்க? போய் சோறாக்கி சாப்பிட்டா தான் பசி அடங்கும் இல்லை. ஜெபம் பண்ணணும்னா அதை செய்யணும். சொல்லுங்க, ஜெபம் பண்ண, சோத்திரம் பண்ண, இதெல்லாம் என்ன பண்ணுங்க?
செய்யணும்.
செய்யணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்புறம் என்ன பண்ண? விசுவாசிக்கணும்.
விசுவாசிக்கணும்.
சொல்லுங்க, பக்கத்துல என்ன பண்ணுங்க?
விசுவாசிக்கணும்.
விசுவாச. கர்த்தர் என்ன பண்ணுவார்? என்ன பிரச்சனை வந்தாலும் என்னை காப்பாத்திட்டு வரப்பா.
ஆமென்.
அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
இல்ல.
அவிசுவாசமா இருக்கக்கூடாது. சொல்லுங்க, அவிசுவாசமா சொல்லுங்க, அவிசுவாசமா.
இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாது.
வேதம் சொல்லுது, அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்கள் ஒருவனுக்கு என்ன பண்ணது கூடாது, இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஒரு மனுஷன் கடவுளை நம்பல, கர்த்தருடைய வார்த்தையை நம்பலைன்னா அவனுக்கு அவிசுவாசம். அவிசுவாசம் என்னன்னா விசுவாசத்துக்கு ஆப்போசிட். அது என்னதுங்க? பொல்லாத இருதயம். சொல்லுங்க, பொல்லாத.
இருதயம்.
இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்ல அவர்கள் அவிசுவாசம் பண்ணாங்க, முறுமுறுச்சாங்க. அதனால தான் ஒரு சந்ததியை என்ன பண்ண முடியல சொல்லுங்க, கானானுக்குள்ள போய் சேரவே முடியல.
போக முடியல.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அப்போ வந்து என்ன பண்ணக்கூடாது? ஆண்டவரே எனக்கு கிருபை தாங்க. உம்மை நான் அவிசுவாசிக்கூடாது, உம்மை நம்பாம நான் என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. நாம என்ன பண்ணோம்? விசுவாசிக்கணும். சொல்லுங்க, உண்மை விசுவாசிக்கணும். பக்கம் சொல்லுங்க, உண்மை விசுவாசிக்கணும். அல்லேலூயா. நான் கேட்குறேன், காலங்காலமாக உங்கள் புள்ள இருக்கிறான், காலங்காலமாக உங்கள் மனைவிக்குது, உங்களை கையை நீட்டி, யோ உன்னை நம்ப மாட்டேயா, நீ ஏமாத்துக்காரையா, நீ எவ்வளோ பொல்லாதவ அப்படின்னு உன்னை பார்த்து சொன்னா வச்சுக்க, நான் சொல்கிறேன், நீ 4 நாள் சாப்பிடவே மாட்டேன். ஏன்? அந்த வார்த்தை கேட்டாலே என்ன பண்ணணும், நெஞ்சே வலிக்கும். என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டியே, நம்ப மாட்டேன்னு. என்ன நம்ப மாட்டேன். சில பேர் கேட்பாங்க, என்ன நம்ப மாட்டியா, என்ன நம்ப மாட்டியா? நம்பவே மாட்டேன். எவ்வளோ வலி இருக்கும்னு யோசனை பண்ண பாருங்க. பொண்டாட்டி நம்பலை, புருஷன் நம்பலை, பிள்ளைங்க நம்பலை, பெரிய வலி. அதை காட்டிலும் நம்மளை நம்பலை என்றதை வலியை காட்டிலும் வேற எதுவும் என்ன உலகத்தில் கிடையவே கிடையாது. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
அப்படின்னா என்னங்க, நீங்களும் கடவுளை நம்பலைன்னா அவருக்கும் வலிக்கும். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
கடவுளை நம்பலைன்னா என்ன பண்ணாங்க, அவருக்கும் வலிக்கும். ஏன்னா அவரும் என்ன பண்ணுறது, நம்ம போல உரியவர். எத்தனை பேருங்க? அதே நேரத்தில் வேதம் சொல்லுது, விசுவாசம்தான் எனக்கு பிரியம்னார். எதுதான் எனக்கு என்னதுங்க பிரியம்?
விசுவாசம்.
பக்கத்து சொல்லுங்க, விசுவாசம் தான் என்ன? விசுவாசிக்கிற என்ன பண்ணுவான்? விசுவாசத்தினால தான். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வாசிங்க. 11:6 யாராவது வாசிங்க.
விசுவாசம் இல்லாமல்
சொல்லுங்க, விசுவாசம் இல்லாமல்,
தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
பாருங்க, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது நத்திங்.
கூடாத காரியம்.
பிளீஸ். விசுவாசம் பண்ணாம தேவனை வந்து என்ன பண்ண முடியாது, பிரியப்படுத்தவே.
முடியாது,
அப்ப விசுவாசம் இல்லாம கடவுள்கிட்ட என்ன பண்ண முடியாது, பிரியப்படுத்த முடியவே முடியாது.
முடியாது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஒரு கட்சி பார்ட்டினா ஒரு கட்சி தலைவருக்கு அவங்க தொண்டருக்கு என்ன பண்ணா விசுவாசமா இருக்கணும்ன்றாங்க.
விசுவாசம்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்கம் சொல்லுங்க, விசுவாசமா இருக்கணும்.
விசுவாசமாய்.
வேதம் சொல்லுது, விசுவாசம்தான் பரிசுத்தம்.
ஆமென்.
சொல்லுங்க, விசுவாசம்தான்.
பரிசுத்தம்.
யூதா 1ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசிக்கலாம். உங்கள் மகா பரிசுத்த விசுவாசத்தின் மேல் உங்களை விருத்திப்படுத்தி கொண்டு. வின்சென்ட் பிரதர் எடுத்து வாசிங்க அந்த வசனத்தை. யூதா 1ஆம் அதிகாரம் அந்த வசனத்தை எடுத்து வாசிங்க. டக்கு டக்குன்னு எடுக்கணும் வசனத்தை, வேதத்தை எடுத்துன்னு வரணும். அந்த வசனத்தை எங்கேன்னு தேடி எடுங்க டக்குன்னு. யூதா 1ஆம் அதிகாரம் 17 19 பாருங்க எதனா.
20. எல்லாம் படிங்க, சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. நீங்களோ சொல்லுங்க, பிரியமானவர் சொல்ல, நீங்களோ பிரியமானவர்களே உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல்.
நீங்களோ பிரியமானவர்களே, நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல்,
சொல்லுங்க, உங்கள் மகா பரிசுத்தம்.
பரிசுத்தமான
விசுவாசம் பேருக்கு என்னதுங்க இன்னொரு வார்த்தை?
மகா பரிசுத்தம்,
மகா பரிசுத்தம். சாதா பரிசுத்தம் கிடையாது. அதனால தான் ஆண்டவர் பாவத்தை பரிசுத்தமாக்கிறதுக்கு விசுவாசத்தை கேட்கிறார். சொல்லுங்க, பாவத்தை பரிசுத்தமாக்கிறதுக்கு என்ன கேட்கிறாருங்க?
விசுவாசம்
ஏன் சொல்ல, விசுவாசத்தினாலே தான் நீதிமான்.
பிழைப்பான்.
அப்போ விசுவாசிக்கும் போது நீங்க யாரு சொல்லுங்க, நீங்க யாரு சொல்லுங்க, நீங்க யாருங்க?
மகா பரிசுத்தம், பரிசுத்தம்.
பரிசுத்தவான். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
மகா பரிசுத்தமான விசுவாசத்திலே உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு அப்பதான் பரிசுத்த ஆவிக்குள்ள ஜெபம் பண்ணி இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி. ஆமென்.
விளங்குறதா? அப்ப ஏன் விசுவாசிக்கணும்? ஏன் விசுவாசிக்கணும்? அதுதான் உங்களை பரிசுத்தமாக்குது.
ஆமென்.
சொல்லுங்க, அதுதான் உங்களை என்ன பண்ணுதுங்க?
பரிசுத்தமாய்.
எப்பெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அது உங்களை உறுதிப்படுத்திக்கலாம். என்ன உறுதிப்படுத்திக்கலாம் தெரியுமா உங்களை? ஹல்லேலூயா. விசுவாசம் எப்போதும் ஜெபம் பண்ணும். விசுவாசம் பரிசுத்த ஆவிக்குள்ள ஜெபம் பண்ணும்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சரியா? அதனால முதல் விசுவாசம் வேணும், ஸ்தோத்திரம் வேணும், ஜெபம் வேணும். சொல்லுங்க, விசுவாசம் வேணும், ஸ்தோத்திரம் வேணும், ஜெபம் வேணும்.
ஆமென்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரம் 3 காரியத்தை பார்க்க போறோம். 2 நாளாகமத்தில் நம்ம வாசிச்சோம். யாரை வாசிச்சோம்?
எசேக்கியேல்
எசேக்கியா. சொல்லுங்க, எசேக்கியா ராஜா. 2 பேரும் சாதாரண ஆளு, ராஜரீகத்தமா என்ன பண்ணாங்க? உயர்த்தப்பட்டாங்க. இவன் ராஜ வம்சத்திலே வரான். யாருங்க? ராஜ வம்சத்திலே வரான்.
வம்சத்தில்
யூதாவின் ராஜாவாக வருகிறான். சொல்லுங்க, இந்த எசேக்கியா யாருங்க?
யூதாவின்
யூதாவின் ராஜாவாக வருகிறான். 2 நாளாகும் எடுத்துக்கொள்ளுங்க. யூதாவின் ராஜாவாகவே என்ன பண்றான் அவன்?
வருகிறான்.
வருகிறான். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? இப்படி வருகிறவன் இவன் முற்பிதாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 தலைமுறைக்கு கடவுளுக்கு பிரியமானது செய்யல, பொல்லாப்ப தான் செஞ்சான். சொல்லுங்க, பிரியமானதை செய்யல, என்ன பண்ணலாம்?
பொல்லாப்பதான்.
பொல்லாப்பான தான் செஞ்சான். ஆனா இவன் வந்த உடனேயே எடுத்துக்கொள்ளுங்க, 2 நாளாகமம் 29ஆம் வசனம், 1ஆம் வசனம்,
எசேக்கியா
2 நாளாகமம் 29:1 எல்லாம் சேர்த்து படிங்க.
எசேக்கியா 25ஆம் வயதிலே ராஜாவாகி
எசேக்கியா
எத்தனை வயசுல ராஜா ஆனாங்க?
25.
29 வருஷம் எருசலேமிலே அரசாண்டான்.
29 வருஷம் எருசலேமில் அரசாண்டான்.
சகரியா குமாரனாகிய அவனுடைய தாயின் பேர் அபியாள். அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
கர்த்தரின் பார்வைக்கு என்ன பண்ணா?
செம்மையானதை செய்தார்.
செம்மையானதை செய்தான். வசனம் வாசிங்க
அவன் தன் ராஜ
ராஜ்யபாரத்தின் முதலாம் வருஷம்
சொல்லுங்க. அவன் ராஜ்யபாரத்தில் முதலாம் வருஷம், பக்கத்துல சொல்லுங்க, முதலாம் வருஷம் முதலாம்
முதலாம் மாதத்தில்
முதலாம்
மாதத்தில்
கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து அவைகளை பழுது பார்த்து
போதும் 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 போதும். அல்லேலூயா. இந்த எசேக்கியா ராஜா 25 வயசுல ராஜ்யபாரத்துக்கு வந்துட்டான். 25 வயசுல ராஜ்யபாரம் வந்துட்ட பிறகு 29 வருஷம் அரசாண்டான். இந்த எசேக்கியா 25வது வயசுல, சின்ன பையங்க, ஒரு காலேஜ் படிச்சு அப்பதான் முடிச்சுக்கிற மாதிரி நம்ம வயசு, அதுக்குள்ளேயே என்ன பண்றான், இளைய வயசுல ராஜ்யத்துக்கு வந்துட்டான். வந்த மாசத்துல முதலாம் வருஷம் முதலாம் மாதம், பக்கத்து சொல்லுங்க, முதலாம் வருஷம் முதலாம் மாதம், பக்கத்து சொல்லுங்க, முதலாம் வருஷம் முதலாம் வருஷம் முதலாம் மாதத்துக்கு 3ஆம் வசனம் அது படிக்குமா?
வருஷம் முதலாம் மாதம் மாதம்
கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து அவைகளை பழுது பார்த்து.
அதை பழுது பார்த்து
பாருங்க, முதல்ல வந்தோன்னா எதை செய்யறாங்க? அரண்மனை கட்டல, அணை கட்டல, வேற என்னென்னமோலாம் செய்யல.
கதவுகளை திறந்து
முதல் வந்தோன்னா அந்த முதலாம் வருஷம் முதலாம் மாதத்துல ஆலயம் மூடி கிடக்கிற ஆலயத்தை திறந்து அதை சுத்தப்படுத்தி, சொல்லுங்க, அதை என்ன பண்றான்?
ஆலயத்திற்கு அவைகளை பழுது சுத்தப்படுத்தி
சுத்தப்படுத்தி அதை பழுது பார்த்து, சொல்லுங்க, அதை சுத்தப்படுத்தி பழுது பார்த்து என்ன பண்றான்? ஆராதனை முறைமைகள் எல்லாம் என்ன பண்றான்? சரி செய்யறான்.
சரி பண்ண.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
அல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில எசேக்கியாவை போல, நான் சொன்னல, எசேக்கியா பாருங்கன்னா அவனை போல ஒரு ஐஸ்வர்யம் கிடையாது. அவனை போல கர்த்தரை நம்பின ஒரு மனுஷன் முன்னும் கிடையாது பின்னும் கிடையவே கிடையாது.
இன்னும் கிடையாது கிடையாது.
அவனை போல என்னது கர்த்தரை நம்பினவன் ஒருவனே கிடையாது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவன் காலத்துல இருந்த ஒரு செழிப்பு, அவன் காலத்துல இருந்த ஒரு ஆசீர்வாதம் வேற எந்த ஒரு யூதாவின் காலத்துல என்ன கிடையவே கிடையாது. இது காரணம் என்னன்னா 3 காரியம். முதலாவது வந்தோடனே அவன் என்ன பண்ணான்? தேவனுடைய ஆலயத்தை திறந்து அதை பழுது பார்த்து அதை சுத்தம் பண்ணி அதனுடைய ஆராதனை முறைமையெல்லாம் கொண்டு வந்து லேவியரையும் என்னது சொல்லுங்க, லேவியரையும் யாருங்க லேவிகளையும் ஆசாரிகளையும் கொண்டு வந்து அவர்களை சுத்தப்படுத்தி என்ன பண்ணுறான் அவன்?
ஆலயம் ஆசாரியர்களையும் அழைத்து கீழ்வேதிகளை கூடி வர செய்து.
ஆராதனை முறைமையெல்லாம் செய்து, இந்த ஃபுல்லாக நீங்கள் 29லேருந்து இன்னைக்கு போய் படிச்சு பாருங்க. அவன் என்ன பண்ணுறான்? ஆராதனை முறைமையெல்லாம் செய்து பலிகளை எல்லாம் செலுத்தி, ஹல்லேலூயா, செப்பனிட்டு பழுது பார்த்து தேவனுக்கு அடுத்த காரியங்களை ஆனால் கீத வாத்தியங்களெல்லாம் கொண்டு என்ன பண்ண ரெகுலேஷன் பண்ணுறான். எப்போதும் கர்த்தரை ஆராதிக்கணும், எப்போதும் துதிக்கணும், எல்லா வாத்தியங்கள்லாம் வாசித்து அதெல்லாம் முறைமையெல்லாம் லேவியர் ஆசாரி எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துகிறான். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் சொல்கிறேன், முதல்ல நீ முதல்ல எதை செய்யணும்,
ஆலய
முதல்ல எதை செய்யணும் முதல்ல தெரியணும். இன்னைக்கு பிரச்சனை அதுதான். எதை முதல்ல செய்யணுமோ அதை செய்யறதை விட்டுட்டு பின்னாடி செய்யறத முதல்ல செய்யுது, முன்னாடி செய்யறது பின்னாடி செய்யுது. ப்ரையாரிட்டி சொல்லுங்க, என்னதுங்க ப்ரையாரிட்டி? தேவனுடைய காரியங்களிலே எப்ப நீ முதல்ல எல்லாம் முதலாம் வருஷம் முதலாம் மாதத்தில் சொல்லுங்க, முதலாம் வருஷம் வந்த முதல் வருஷத்துல முதல் மாதத்துல ஸ்டார்ட் பண்ணிட்டான். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அதனால தான் இன்னைக்கு பேசுறான் அவனை. அது நான் பேச இன்னைக்கு பேசினா அவனை போல ஐஸ்வர்யம், அவனை போல செழிப்பு, அவனை போல மேன்மை யாருமே இல்லவே இல்லை.
இல்லை.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப முதல்ல அது ஏசு சொன்னதுல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதி என்ன பண்ணுங்க, தேடுங்க.
ஆமென். தேடு.
சொல்லுங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும். எல்லா விஷயத்திலும் நீ எவ்வளோத்துக்கு எவ்வளவா ப்ரையாரிட்டியை, ஃபர்ஸ்ட் பிளேஸை, பெஸ்ட் பிளேஸை தேவனுக்கு என்று ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறியோ அப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில பெரிய காரியம் நடக்க போகுது.
ஆமென்.
எசேக்கியாவின் ஆசீர்வாதம் உனக்கு வேணுமா? அது பின்னாடி காட்டுறேன் பாருங்க. எசேக்கியாவின் ஆசீர்வாதம் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். எந்த வசனத்தை கொஞ்சம் ஒன்று படிங்க, ஒரு வருஷம் திருப்பி உணர்த்து பார்த்துடலாம். எசேக்கியா 31:20-21 வாசிங்க எல்லாம் சேர்ந்து.
இந்த பிரகாரமாக எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையுமான
ஆ ஆ ஆ உண்மையும் நன்மையும் செம்மை செய்து
நன்மையும் செய்தார்.
செய்தான்.
ஆ
அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்குகிறானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடு செய்து சித்தி பெற்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் தேவனுக்கு அடுத்த எல்லா காரியங்களையும் முழு இருதயத்தோடு செய்து சித்தி பெற்றான்.
ஆமென்.
சித்தி பெற்றான்னா அனுகூலம் பெற்றான், ஆசீர்வாதம் பெற்றான், நன்மையை பெற்றான். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு, முழு வீச்சில் தேவனுடைய காரியங்களை முழுசா இருங்க.
எல்லாத்தையும் அசட்டை பண்ணுங்க, விட்டுடுங்க. ஆனால் தேவனுடைய காரியத்தை அசட்டை பண்ணாதீங்க. ஏன்? தேவன் சொல்ற, என்ன கனம் பண்ணுகிறோம் நான் கனம் பண்ணுவேன், என்னை கனம் பண்ணுகிறோம் நான் என்ன பண்ணுவேன்ப்பா?
ஆமென். கனம் பண்ணு.
ஃபஸ்ட்டு எல்லாம் உனக்கு வந்துடும். தேவனுடைய காரியங்கள் லாஸ்ட்டே வைக்காதீங்க, ஃபஸ்ட்டு வைங்க. அவர் எப்போதும் கனத்துக்குரியவரா, மதிப்புக்குரியவரா, ஆராதனைக்குரியவரா, போற்றுதலுக்குரியவரா, எவ்வளோத்துக்கு எவ்வளோ அவருக்கு வந்து கிவ் நம்ம தான் கொடுக்கணும். கொடுக்க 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 அதெல்லாம் என்ன பண்ண, அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உன்னை என்ன பண்ணான், திரும்பி வரும், உன்னை எல்லாம் கனப்படுத்துவாங்க. நீ தேவனுடைய காரியத்தை அசட்டை பண்ணாமல் இருக்கும்போது உன்னை எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, கனப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த இடத்துக்கு இன்னொரு வசனம் 32:27 30 எடுத்து வாசிங்க.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, 32:27 யாராவது வாசிங்க
எசேக்கியாவுக்கு மிகுதியான ஐஸ்வர்யமும்
பார்க்க சொல்லுங்க. எசேக்கியாவுக்கு மிகுதியான ஐஸ்வர்யமும், சொல்லுங்க, மிகுதியான ஐஸ்வர்யமும் கனம் உண்டாயிருந்தது.
கனமும் உண்டாயிருந்தது. வெள்ளியும் பொன்னும் ரத்தனங்களும் கந்த வர்க்கங்களும் கேடகங்களும் வினோதமான ஆபரணங்களும் வைக்கும்படியான பொக்கிஷ சாலைகளையும் தனக்கு வந்து கொண்டிருந்த தானியமும் திராட்சரசமும் எண்ணெயும் வைக்கும்படியான பண்டக சாலைகளையும் சகல வகையுள்ள மிருக ஜீவன்களுக்கு கொட்டாரங்களையும் மந்தைகளுக்கு தொழுவங்களையும் உண்டாக்கினான்.
வெள்ளியையும் பொன்னும் ரத்தினங்களும் கந்தகவர்களும் கேடகங்களும் வினோதமான ஆபரணங்களும் வைக்கும்படியான பொக்கிஷசாலையும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
29 எடுத்து படிங்க.
அவன் தனக்கு பட்டணங்களை கட்டுவித்து ஏராளமான ஆடு மாடுகளை
ஆ ஆ பக்கத்தில் சொல்லுங்க, ஏராளமான ஆடு மாடுகளை என்ன பண்ணா?
வைத்திருந்தான்.
எல்லாம் சேர்ந்து படிங்க. எல்லாம் சொல்லுங்க, தேவன் அவனுக்கு.
அவன் அவனுக்கு
எல்லாம் சேர்ந்து படிங்க, தேவன் அவனுக்கு.
தேவன் அவனுக்கு மகா திரளான ஆஸ்தியை கொடுத்தார்.
எல்லாம் எல்லாம் சேர்ந்து படிங்க, தேவன் அவனுக்கு
தேவன் அவனுக்கு மகா திரளான ஆஸ்தியை கொடுத்தார்.
மகா திரளான ஆஸ்தியை கொடுத்தார். சொல்லுங்க, தேவன் எனக்கு திரளான மகா திரளான ஆஸ்தியையும் ஐஸ்வர்யத்தையும் தருவார்.
தேவன் எனக்கு திரளான மகா திரளான ஆஸ்தியையும் ஐஸ்வர்யத்தையும் தருவார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மகாங்க நடக்குமா? நடக்கும்.
நடக்கும்.
எசேக்கியாக்கு எதை செஞ்சாரோ அதே தான் உனக்கும் செய்வார்.
அதே. ஆமென்.
என்னையா பண்ணா? ஃபர்ஸ்ட் மற்றதெல்லாம் விடுப்பா. முதல் வருஷம் வந்த 25 வயசுல, 25 வயசுல அவனுக்கு புத்தி வந்துச்சு. எனக்கு அப்படிதான் வந்துச்சு சின்ன வயசுலயே. நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க? கடவுள் கிருபை. என்னெல்லாம் கேட்டானுங்க, டேய் நீ பழையபடி நீ போன உன்னை அவ்வளோ தாண்டானா. டேய் நான் பழையபடி போக மாட்டேன்னா உன்னை வேணா வலிச்சுன்னு வந்துருவோம்டா இங்கே என்ன.
ஆமாம், அவ்வளோ வாழ்க்கை மாறிக்குது என் வாழ்க்கை. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எல்லாம் கிருபை. இந்த இயேசு, இந்த ஆண்டவர், இந்த கர்த்தர், இந்த மீட்பர், அவர் தான் தெய்வம். அவரை விட்டால் வேற எல்லாம். இவர் தான் என்னை ஆசீர்வதிக்கிறார், இவர் தான் என்னை உயர்த்துகிறார்.
ஆமென்.
இதுதான் புருஷன். ஹல்லேலூயா. ஊழியத்தில் வந்து 25 வருஷம் ஆச்சு.
ஹல்லேலூயா.
கடவுளை அறிஞ்சு கிட்டத்தட்ட 30-35 வருஷம் கிட்டத்தட்ட ஆச்சு. இன்னும் கர்த்தர் நடத்துகிறார்.
ஆமென்.
நான் சொல்கிறேன், ஒரே காரியத்தை பிடிச்சிக்கோங்க. இவர் தான்ப்பா ஃபஸ்ட்டு, இவர் தான் ஃபஸ்ட்டு, ஃபஸ்ட்டு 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 வை. நீ ஃபஸ்ட்டாக மாறிடுவ, தலையாக மாறுவ, மேலாக மாறுவ.
ஆமென்.
எல்லாம் அப்புறம் வைக்கலாம் கர்த்தர், எல்லாம் அப்புறம் வைக்கலாம் கர்த்தர் அப்படி வை. தேவனுடைய ஆலயம், தேவனுடைய வீடு, தேவனுடைய இடம், அதை சுத்தம் பண்ணுவோம். நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை சுத்தம் பண்ணிக்கோ, குடும்பத்தை சுத்தம் பண்ணிக்கோ, தேவனுடைய காரியங்களுக்காக என்ன பண்ண சுத்தம் பண்ணிக்கோ, பழுது பாரு, சரி பாரு.
ஆமென்.
தேவனுடைய குடும்பம், பிள்ளை எல்லாம் ஃபஸ்ட்டு வைக்கணும் எண்ணத்தை வை. அதுக்காக தேடு, முழு மனதோடு தேடு. நான் சொல்கிறேன், இதெல்லாம் உன் வாழ்க்கையில் வரும்.
ஆமென்.
இதெல்லாம் உன் வாழ்க்கையில் என்ன பண்ணாங்க வரும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ரெண்டாவது, இந்த எசேக்கியா என்ன பண்ணா, தேவனோடு கூட என்ன பண்ணா உடன்படிக்கை செஞ்சான். சொல்லுங்க, தேவனோடு கூட என்ன பண்ணாங்க?
உடன்படிக்கை செய்.
உடன்படிக்கை செஞ்சான். என்ன உடன்படிக்கை அப்படின்னா 30ஆம் வசனம்.
இந்த எசேக்கியா
30:2, 30:2 வாசிங்க. பஸ்காவை 2ஆம் மாதத்தில் ஆசரிக்கும்படி
இரண்டாம் மாதத்தில்.
ஆசரிக்கும்படி.
ராஜாவும் அவனுடைய பிரபுக்களும் எருசலேமில் உள்ள சபையர் யாவரும் யோசனை பண்ணி இருந்தார்கள். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எல்லாம் சொல்லுங்க. அப்புறம் பாருங்க, நாலா, இந்த காரியம் ராஜாவின் பார்வைக்கும் சமஸ்த சபையின் பார்வைக்கும் நியாயமாய் கண்டது.
ராஜாவின் பார்வைக்கு சமஸ்த சபையின் பார்வைக்கு நியாயமாய் காணப்பட்டது.
அஞ்சாம் வசனம், எழுதியிருக்கிறபடி வெகு காலமாய் அவர்கள் அதை ஆசாரிக்கவில்லை.
வெகு காலமாய் அவர்கள் அதை ஆசாரிக்கவில்லை.
ஆகையால் இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கு பஸ்காவை ஆசாரிக்கும்படி எருசலேமுக்கு வாருங்கள் என்று பெயெர்செபா முதல் தான் மட்டுமுள்ள இஸ்ரவேல் தேசமெங்கும் பறைசாற்றி விட்டான்.
தேவனாகிய கர்த்தருக்கு ஆசாரிக்கும்படி எருசலேமுக்கு வாருங்கள் என்று பெயெர்செபா முதல் தாண் மட்டுமுள்ள இஸ்ரவேல் தேசம் எங்கும் பறைசாற்றிவிட்டு
அப்படியே ராஜா அவனுடைய பிரபுக்களும் கொடுத்த நிருபங்களும் அஞ்சல்காரர்களும் வாங்கி என்ன பண்ண, எல்லாம் வந்து என்ன பண்றாங்க. ஹல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா. ஆமென்.
இங்க வாசுங்க 12ஆம் வசனம். யூதாவையும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே ராஜாவும் பிரபுக்களும் கட்டளையிட்ட பிரகாரம் 12 செய்கிறதுக்கு தேவனுடைய கரம் அவர்களை என்ன பண்ணுது?
செய்கிறதற்கு தேவனுடைய கரம் அவர்களை ஒருமனப்படுத்திற்று.
ஒருமனப்பட்டது. 13.
அப்படியே இரண்டாம் மாதத்தில் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையை ஆசரிக்க வெகு ஜனங்கள் எருசலேமில் மகா பெரிய சபையாய் கூடினார்கள்.
ஆ ஆ ஆ இப்ப எருசலேமில் மகா பெரிய சபையா என்ன பண்ணார்கள்? கூடினார்கள். 15.
பின்பு இந்த இரண்டாம் மாதம் 14ஆம் தேதியில் பஸ்காவின்
ஆ ஆ ஆட்டுக்குட்டியை அடித்தார்கள்.
ஆட்டுக்குட்டிகளை அடித்தார்கள்.
ஆ ஆ ஆ
ஆசாரியரும் லேவியரும் வெட்கி தங்களை சுத்தம் பண்ணி சர்வாங்க தகன பலிகளை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வந்து தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் நியாயப்பிரமாணத்திற்கு ஏற்ற தங்கள் முறைமையின்படியே தங்கள் ஸ்தானத்திலே நின்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
ஆசாரியர் லேவியரின் கையிலிருந்து இரத்தத்தை வாங்கி தெளித்தார்கள்.
ஆ 17 சபையிலே
சபையிலே அநேகர் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளாதிருந்தார்கள். ஆகையால் சுத்தமில்லாத எல்லாரையும் கர்த்தருக்கு பரிசுத்தம் பண்ண லேவியர் அவர்களுக்காக பஸ்காவின் ஆட்டுக்குட்டிகளை அடிக்கும் காரியத்தை விசாரித்தார்கள்.
பாருங்க, கர்த்தருக்கு பரிசுத்தம் பண்ணி ஆ ஆ பாருங்க, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
20ஆம் வசனம் படிங்க.
கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தைக் கேட்டு
கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு
ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தார்.
தங்களுக்கு அனுகூலம் செய்தார்.
ஜனங்களுக்கு அனுகூலம் என்ன பண்ணாரு? பார்க்க சொல்லுங்க. கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஜனங்களுக்கு என்ன பண்ணாரு?
கர்த்தர் அனுகூலம் செய்தார்.
அனுகூலம் செஞ்சாரு. பாருங்க, ரெண்டாவது முதலாம் மாதம் முதலாம் தேதியில் ஆலயத்தை சுத்தம் பண்ணி ஆராதனை முறைமைகளை செஞ்சு பூரிகைகளை வச்சு ஆசாரிகளை வச்சு ஆராதனை செய்ய வேண்டும், தேவனுடைய ஆலயத்தை பழுது பார்க்க வேண்டும், தேவனுடைய காரியங்களை சரி செய்ய வேண்டும் என்று சொல்லி எண்ணி அதை செஞ்சான். ரெண்டாவது ஒரு காரியம் செய்கிறான். என்னையா செய்கிறான்? வெகு காலமாய் பஸ்கா பண்டிகை அனுசரிக்கவில்லை, புளிப்பில்லா பண்டிகை அனுசரிக்கவில்லை என்று சொல்லி எல்லா ஆசாரிகளை கூடுவர செய்து நம்ம எல்லாரும் பஸ்காவை அனுசரிக்கணும்னு சொன்னோம்.
இரண்டாம் மாதத்தில் ஆசாரி
எல்லா ஜனங்களுக்குள்ள ஒரு மனம் வந்து எல்லா எருசலேமில் இருக்கிற எல்லா மக்களும் என்ன பண்ணாங்க? ஒன்று கூடி வந்தாங்க. அப்போ ஒன்று கூடி வந்தோன்னோ இந்த காரியமெல்லாம் என்ன பண்ணுது? அனுகூலம் ஆகுது. அவன் விண்ணப்பம் என்ன பண்ணுது?
கேட்டு
கேட்குது. ஜனங்களை பரிசுத்தம் பண்றார். ஜனங்களை என்ன பண்றாரு? கர்த்தர் என்ன பண்றாரு? நான் சொல்றேன் பாருங்க, எப்ப எல்லாம் நீங்க பஸ்காவை ஆசரிக்கும்படி, கர்த்தருடைய பந்தியை ஆசாரிக்கும்படி உங்கள் உள்ளம் இருதயம் உயிர் கொள்ளுகிறதோ அப்ப எல்லாம் உங்களுக்கு எல்லாம் அனுகூலமாகும்.
பரிசுத்தம்
அப்ப எல்லாம் உங்க வாழ்க்கையில வியாதி பிணி நோவெல்லாம் போய் பரிசுத்தம் ஆவீங்க.
ஆமென்.
ஏன் இந்த உடன்படிக்கை, இந்த பஸ்கா அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பண்ண உடன்படிக்கை. சொல்லுங்க, இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பண்ண உடன்படிக்கை.
உடன்படிக்கை.
இருந்த ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இயேசு என்ன பண்ணிக்கிறாரு? இது புது உடன்படிக்கைன்னு சொல்லிக்கிறார் நம்ம கிட்ட. அது உடன்படிக்கை, இது புது உடன்படிக்கை. பக்கம் சொல்லுங்க, அது உடன்படிக்கை, இது புது உடன்படிக்கை. அதனால தான் எங்க பைபிள் காலேஜுக்கு நியூ கவனன்ட் பைபிள் காலேஜ். என்ன கவனன்ட் பைபிள் காலேஜுங்க? New covenant Bible college. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
புது உடன்படிக்கை. பக்கம் சொல்லுங்க, புது உடன்படிக்கை.
இந்த புது உடன்படிக்கையில யாரெல்லாம் பங்கு பெற ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் பரிசுத்தம் பண்ணி அவங்க விண்ணப்பத்துக்கு அனுகூலமாக்கி அவங்க காரியம் செய்யறத கர்த்தர் வாய்க்க செய்து அவங்களுக்கு திரளான ஐஸ்வர்யத்தை கொடுத்து அவங்க மகா பெரிய மனுஷனாய் கர்த்தர் என்ன பண்றாரு, அவங்கள மாத்துறாரு. அவங்களுக்கு பண்டக சாலையும் ட்ரெஷர் ஹவுஸையும் எல்லாவற்றையும் தராரு. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
முதலாவது ஆலயத்தை சுத்தம் பண்றான். முதலாவது முதல் தேதியில முதல் மாசத்திலே ஆலயத்தை சுத்தம் பண்ணி ஆராதனை முறைமையில செஞ்சு கர்த்தருடைய பண்டிகையை கர்த்தருடைய காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான்? தேவனுடைய காரியங்களை செய்யறான்.
ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ரெண்டாவது உடன்படிக்கை சொல்லுங்க. ரெண்டாவதுங்க என்ன உடன்படிக்கை?
உடன்படிக்கை.
பஸ்கா உடன்படிக்கை.
பஸ்கா.
இவனை போல மோசேயின் காலத்துக்கு பிறகு என்ன பண்ணல, இவனை போல யாருமே ஆசரிக்கல, இவன் தான் ஆசரிச்சான். நான் சொல்றேன், பஸ்காவை ஆசாரிக்க வேண்டும், கர்த்தருடைய பந்தியை ஆசரிக்க வேண்டும்.
ஆமென்.
அது தேவனுடைய பார்வையில எல்லாம் அனுகூலமாக்குது. அதை அசட்டை பண்ணக்கூடாது, அதுக்கு தூரமா போகக்கூடாது. எத்தனை பேர் அது என்னதுப்பா? அது புது உடன்படிக்கை. எனக்கும் தேவனுக்கும் ஒரு உடன்படிக்கை, எனக்கும் தேவனுக்கும் ஒரு என்னதுங்க அது ஃபெலோஷிப்.
உடன்படிக்கை.
எனக்கு நான் அவருடையவன், அவர் என்னுடையவர்.
ஆமென்.
ரத்தத்தினால உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை செய்யறதுக்கு தம் ரத்தத்தை சிந்திருக்கிறார். இந்த உடன்படிக்கையை செய்யறதுக்கு தன்னையே பலியா கொடுத்திருக்கிறார். தன் சரீரத்தை பிட்டு கொடுத்திருக்கிறாரு. அந்த உடன்படிக்கை என்ன உடன்படிக்கை? உன்னையும் என்னையும் இந்த சாபத்திலிருந்து, நரகத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, வியாதி நோவிலிருந்து, பல பிரச்சனையிலிருந்து, கவலையிலிருந்து உன்னை விடுதலை ஆக்கிறதுக்காக தான் அவர் உடன்படிக்கை செஞ்சிருக்கிறார். அந்த உடன்படிக்கையை நீங்களும் நானும் மதிக்கணும். சொல்லுங்க, அந்த உடன்படிக்கை என்ன பண்ணும்? மதிக்கணும். எசேக்கியா மதிச்சான். ராஜாவா மட்டும் இல்லை, வெறும் கூஜா மாதிரி இல்லை, அவன் ராஜான்னா ரியல் ராஜாவா இருந்தான்.
ஆமென்.
என்னையா ஐஸ்வர்யம் உள்ள ராஜா. அவனுக்கு போறான், எவ்வளவு பெரிய ஆபத்து வருது. சனகெரிப் போறான், அசிரியா ராஜா வரான், கொஞ்ச ஜனங்க 5 லட்சம் படை வீரரை கொண்டு வரான். கர்த்தர் அவனுக்காக யுத்தம் பண்றார்.
யுத்தம் பண்ணுகிறார்.
மேகங்கள் மேல இருந்து இடி முழக்கங்களை விட்டு என்ன பண்றார்? யுத்தம் பண்றார். யுத்தம் பண்ணோன்னா அவன் ஒண்ணுமில்லாத போறான். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
மரணம் வருது அவனுக்கு. கர்த்தர் என்ன பண்றாரு? அந்த மரணத்தை நீக்கி அவனுக்கு 15 வருஷம் கூட்டி தர்றாரு. அவன் விண்ணப்பம் கேட்டார். அப்படி.